Hello friends, welcome to Gilly Krish. இன்றைக்கி நாம் எண்ணும் எழுத்தும் 2024-25ஆம் ஆண்டுக்கான ஃபர்ஸ்ட் டேர்மில் ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்கான இங்கிலீஷ் ஹேண்ட்புக்கில் யூனிட் 3 my first letter இந்த யூனிட்டோட மீத பகுதிகளை எப்படி நடத்துறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. டே 3 இன் அண்ட் அவுட் ஆக்டிவிட்டியை ரிப்பீட் பண்ணணும். Large group activity, creating a greeting card with wishes. திருவிழாக்கள் மற்றும் கொண்டாட்டங்களோட படங்களை நாம் ரெடி பண்ணிக்கணும். இந்த படங்களை காமிச்சு இது என்ன விழா, உன்னோட ஃப்ரெண்ட்ஸை சொந்தக்காரங்களையெல்லாம் நீ எப்படி வாழ்த்துவ அப்படின்னு கேட்டு அவங்கள this is Deepavali and I wish you happy Deepavali அப்படின்னு இந்த மாதிரி விஷ் பண்ணுறதுக்கு பழக்கி விடணும். நாம் அதுக்கு என்கரேஜ் பண்ணணும். இப்போ நாம் சில ஃபெஸ்டிவல்ஸுக்கும் செலப்ரேஷன்ஸுக்கும் க்ரீட்டிங் கார்ட்ஸ் ரெடி பண்ணலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸை 4 குரூப்பாக டிவைட் பண்ணிக்கணும். ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒரு ஒயிட் பேப்பர் கொடுத்துடணும். நாம் ஒரு க்ரீட்டிங் கார்டு மாடலை காமிச்சு அதுபோல் Deepavali, Pongal, Christmas, Ramzan, new year, பிறந்த நாள் இவை போன்ற ஃபெஸ்டிவல்ஸுக்கு க்ரீட்டிங் கார்டு ரெடி பண்ண சொல்லணும். அவங்க செஞ்சதை கிளாஸ் ரூமில் தொங்க விடணும். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் உங்களோட க்ரீட்டிங்ஸை எப்படி கன்வே பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டு அவங்க சொல்கிற ஆன்சர்ஸை அக்செப்ட் பண்ணிக்கணும். நாம் இப்போல்லாம் மொபைல் ஃபோன்லேயே நம்ம விஷஸை கன்வே பண்ணுறோம். ஆனால் முந்தியெல்லாம் லெட்டர் மூலமாக தான் வாழ்த்து சொல்லுவாங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லணும். Large group activity, writing on informal letter, fix my parts, date, greetings, body of the letter, signature or name இவைகள் எழுதப்பட்ட வேர்ட் கார்ட்ஸை நாம் ரெடி பண்ணிக்கணும். பிளாக் போர்டில் ஒரு இன்ஃபார்மல் லெட்டரோட சாம்பிளை டிஸ்பிளே பண்ணி வச்சிடணும். ஒரு இன்ஃபார்மல் லெட்டரில் date, greetings, body of the letter, closing and signature இவையெல்லாம் டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் அப்படிங்கிறத நாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லிடணும். நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற கார்ட்ஸை ஒரு பவுலில் போட்டு ஒரு ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு ஒரு வேர்ட் கார்டை எடுக்க சொல்லணும். அதை அவங்க ரீட் பண்ணிவிட்டு போர்டில் கரெக்டாக பேஸ்ட் பண்ணணும். இதே போல் இந்த பாக்ஸில் உள்ளவைகளையும் லெட்டராக அமைக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரு லெட்டரில் ஃபஸ்ட்டு ரைட் கார்னரில் டேட்டும், அதுக்கப்புறமா நாம் யாருக்கு எழுதுகிறோமோ அதுக்கான க்ரீட்டிங்ஸும், பாடி ஆஃப் the லெட்டரில் நாம் எழுத போகிற மேட்டரும், க்ளோசிங்கில் yours lovingly, yours friendly, yours kindly அப்படின்னு கரெக்டாகவும், அடுத்தது நம்மளோட நேம் அல்லது சிக்னேச்சர் இப்படி வரணும், ஆர்டராக வரணும் அப்படிங்கிறத நாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லி தந்துடணும்.
ரெயின்போ ஸ்டார்ஸில் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க போயிட்டு வந்த பிளேஸ் பற்றியும் அங்கே அவங்க பார்த்தவைகள் பற்றியும் பேசணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, see you soon. நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.